வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, தண்டாயுதபாணிக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, திருத்தணி வரலாறை பற்றி நான் பார்க்க போகிறோம். வாருங்கள். திருப்பதி செல்லும் வழியில் சென்னையில் இருந்து 54 மைல் தொலைவில் திருத்தணியில் புனித திருத்தணி முருகன் கோவில் உள்ளது. தமிழ்நாட்டின் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி மலையில் கடல் மட்டத்திலிருந்து 700 அடி உயரத்தில் பெருமையுடன் நிற்கிறது. இது aarupadaiveedu என்று அழைக்கப்படும் முருகப்பெருமானின் 6 புனித ஸ்தலங்களில் ஒன்றாகும். திருத்தணியில் முருகன் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. பக்தர்கள் 365 படிகள் ஏறி சந்நிதியை அடைகிறார்கள். 365 என்ற எண்ணானது வருடத்தின் 365 நாட்களை குறிக்கும் ஒரு ஆழமான அர்த்தத்தை தன்னுள் மறைத்து கொண்டுள்ளது. கோவிலுடன் தொடர்புடைய கதைகள் கோவிலைப் போலவே திகைப்பூட்டுகின்றன. அவற்றில் ஒன்று முருகப்பெருமான் அரக்க மன்னன் சூரபத்மனுடன் நடந்த போரின் விளைவாக தன்னை அமைதிப்படுத்த மலையின் உச்சியில் ஓய்வெடுக்க தேர்ந்தெடுத்ததாக கூறுகிறது. மற்றொரு புராண கதை, சொர்க்கத்தின் அதிபதியான இந்திரா தனது மகள் தேவயானி மற்றும் முருகனுக்கு இடையேயான திருமணத்திற்கு ஒப்புதல் அளித்து பரிசாக தனது யானை ஜராவதத்தை அவரிடம் ஒப்படைத்தார். ஜராவதம் வெளியேறிய சில நாட்களுக்கு பிறகு படிப்படியாக இந்திரனின் தனது செல்வத்தை கவனிக்கத் தொடங்கினான். அதற்கு முருகப்பெருமான் சொல்கிறார், யானையை திருப்பி தர முன்வந்தாராம். ஆனால் இந்திராவால் மரியாதையுடன் நிராகரிக்கப்பட்டது. அதற்கு பதிலாக யானையை தனது திசையை எதிர்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். கோவிலில் உள்ள அனைத்து யானைகளும் தங்கள் உருவங்களுடன் இன்று வரை கிழக்கு நோக்கியே இருக்கின்றன. கோயிலுக்கு பின்னால் உள்ள வரலாறை பற்றி பார்ப்போம். இந்த கோவிலுக்கு தோற்றம் பெரும்பாலானவற்றை போலவே பழங்காலத்தில் இருக்கிறது. அதிலும் புதைந்து உள்ளதாம். கோவிலின் தோற்றம் பற்றி நன்கு சரிபார்க்கப்பட்ட கணக்கு இல்லையாம். என்றாலும் கோயிலின் சுவர்களில் உள்ள தமிழ் கல்வெட்டுகள் நமக்கு ஒரு சிறிய குறிப்பை தருகின்றன. கிபி 9ஆம் 10ஆம் நூற்றாண்டில் பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டு பின்னர் சோழர்களால் புதுப்பிக்கப்பட்ட கோயில் சாத்தியம் என்பதை அவர்கள் சுட்டி காட்டுகின்றாராம். முருகனின் அசல் விலங்கின் மலையானது மிகவும் பொதுவான மலையாக கருதப்படும் மயிலுக்கு மாறாக யானையும் ஆகும். சக்தி மற்றும் பயங்கரத்தின் அடையாளமாக கருதப்படும் வெள்ளை யானை முருகனுடன் தொடர்புடையதாக அறியப்படுகிறது. இது பண்டைய வேதங்களால் நன்கு ஆதரிக்கப்படுகிறது. உண்மை காதலுக்கு முன்னுதாரணமாக திருத்தணி திகழ்கின்றது. இதுவரும் தலைமுறையினருக்கும் சாட்சியாக இருக்கும். 1000 ஆண்டுகளுக்கு பிறகும் உண்மையான அன்புக்கு எல்லையே இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் நினைவு ஊட்டுகிறது. முருகப்பெருமான் மற்றும் அவரது துணைவியார் வள்ளியின் கதையும் இதுவே. வள்ளி வெறும் மனிதராக இருந்தபோதிலும் தன்னை உருவாக்கியவர் மீது அவள் கொண்டிருந்த அன்புக்கு எல்லையே இல்லையாம். மேலும் முருகப்பெருமானுக்கு கூட மிகவும் வலிமையானது. செடிகளுக்கு நடுவே ஒரு பெண் குழந்தையை கண்டுபிடித்த ஜிப்சி குரவஸ் சமூகத்தின் தலைவர் நம்பிராஜன் அவளை அழைத்து சென்று வளர்த்தார். செடிகளுக்கு வள்ளி என்று பெயரிட்டாராம். வள்ளி தானிய வயலில் காவலாகிய இருந்தவள் பறவைகளை விரட்டும் பணியில் ஈடுபட்டாள். ஒரு முறை ஒரு வயதான வேட்டைக்காரன், அவர் ஒரு மாறு வேடமிட்ட முருகப்பெருமான், அவள் கவனத்தை ஈர்த்தார். சில நிமிடங்களுக்கு பிறகு ஒரு யானையின் உயிரை காப்பாற்றினார். அவள் அவனுக்கு நன்றி சொன்னாள். ஆனால் பதிலுக்கு அவளை திருமணம் செய்யும்படி வேட்டைக்காரன் கேட்டான். அவள் மறுத்துவிட்டாளாம். தன் காதல் எல்லாம் வல்ல இறைவனுக்கு மட்டுமே என்று கூறி அவனைத் தவிர வேறு யாரையும் தன்னால் காதலிக்க முடியாது. அவள் இறுதி ஏற்பாட்டில் வெற்றிகரமாக தேர்ச்சி பெற்றாள். முருகா அவளை அணைத்து கொண்டான். அவனது ஸ்பரிசம் அவளது மாயைகளையெல்லாம் நீக்கியது. இந்த நிகழ்வு வள்ளி கல்யாணம் என்று கொண்டாடப்படுகிறது. நாம் வேட்டையாடும் உலகமும் பொருள் செல்வமும் நம்முடையது என்பதை இது நமக்கு புரிய வைக்கிறது. ஆனால் ஞானம் பெற்ற ஆத்மாக்கள் மட்டுமே உண்மையை புரிந்து கொண்டு தங்கள் இறுதி இலக்கை அடைவதில் வெற்றி பெறுகிறார்கள்.
விஜயநகர் ஆட்சியாளர்கள், உள்ளூர் தலைவர்கள் மற்றும் ஜமீன்தார்கள் ஆகியோரால் ஆதரிக்கப்பட்ட நக்கீரனால் இயற்றப்பட்ட சங்ககால படைப்பான திருமுருகாற்றுப்படையிலும் இந்த கோயில் குறிப்பிடப்பட்டு உள்ளது. கோயிலுக்கு பின்னால் நடக்கும் கதை என்னவென்று பார்ப்போம். சொர்க்கத்தின் அதிபதியான இந்திரன் தன் மகள் தெய்வயானையை முருகனுக்கு திருமணம் செய்து கொடுத்ததாகவும் தன் வரதட்சணை பிரசாதத்தின் ஒரு பகுதியாக யானை ஜராவதத்தை அளித்ததாகவும் கதை கூறுகிறது. ஜராவதம் வெளியேறியதும் இந்திரன் தனது செல்வம் குறைந்து வருவதைக் கண்டானாம். முருகப்பெருமான் யானையை திருப்பித் தர முன் வந்தாராம். இருப்பினும் இந்திரன் மரியாதைக்கு முன்னால் நின்றான். வாய்ப்பை மறுத்து யானை தன் திசையை எதிர்கொள்ளும்படி வலியுறுத்தினான். அன்றிலிருந்து கோவிலில் இருந்த ஒவ்வொரு யானையும் கீழ்நோக்கி சென்றன. ராமர் ராவணனை வென்று ராமேஸ்வரத்தில் சிவனை வழிபட்ட பின்னர் திருத்தணிக்கு வந்து அமைதி அடைந்ததாக கூறப்படுகிறது. பாம்பு மன்னன் வாசுகி தேவர்களாலும் அசுரர்களாலும் அமிர்தம் என்ற அமிர்தத்தை பாதுகாக்க பாற்கடலில் சமுத்திர மந்தனத்தின் போது ஏற்பட்ட தனது உடல் காயங்களை குணப்படுத்தினாராம். முருகப்பெருமான் அசுரனை முடித்த பின் திருத்தணியில் தனது கோபத்தை போக்கியதாக கூறப்படுகிறது. தனித்துவமான கட்டிடக்கலை. திருத்தணி முருகன் தணிக்கை மலையில் திராவிட கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்டுள்ளது. முருகப்பெருமானின் அழகிய உறைவிடம் கடல் மட்டத்திலிருந்து 700 அடி உயரத்தில் உள்ள ஒரு பாறையில் முடிசூட்டப்பட்டுள்ளது. இது ஒரு வியத்தகு பனோரமிக் காட்சியை காண்பிக்கும் பல மலைகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளதாம். ஊர்வல தெய்வத்தின் சன்னதி 1,00,000 ருத்ராட்சங்களால் ஆன மண்டபத்தில் உள்ளது. இக்கோயிலில் 4 பிரகாரங்களுடன் 5 நிலை கோபுரமும் உள்ளதாம். கோயிலுடன் தொடர்புடைய பல நீர்நிலைகள் உள்ளன. இக்கோயிலில் சக்திதார் வடிவில் முருகன் மற்றும் 2 அறைகளில் வள்ளி மற்றும் தெய்வானை சன்னதிகள் உள்ளன. மத முக்கியத்துவம் என்னவென்று பார்ப்போம். வள்ளிமலையில் வள்ளி தேவியின் திருமணத்திற்கு பிறகு முருகப்பெருமான் இம்மலைக்கு வந்தபோது இம்மலையின் குறிப்புகளை தனக்கு விளக்குமாறு வேண்டினாள்.
முருகப்பெருமான் இந்த மலைக்கோயிலில் தொடர்ந்து 5 நாட்கள் தம்மை மனதாலும் ஆன்மாவுடன் வழிபட்டால் அந்த நபர் தனது வாழ்விலும் அதற்கு பின்னரும் சிறந்து விளங்குவார் என்று பதிலளித்தார். துவாபர யுகத்தில் அர்ஜுனன் இங்கு முருகப்பெருமானின் அருளை பெற்றாராம். தீர்த்த யாத்திரைக்காக தெற்கே செல்லும் வழியெங்கும் பிரார்த்தனை செய்தான். விஷ்ணு பகவான் தனது புனித சக்கரம் மற்றும் சங்கு சூரபத்மாவின் சகோதரனான தாராசுரனால் அவரிடமிருந்து வலுக்கட்டாயமாக கைப்பற்றப்பட்டது. இங்கே முருகனை வேண்டிக் கொண்ட பிறகு திரும்ப பெற்றார். தினமும் 3 மலர்களால் இறைவனை வழிபட்டதால் சூரபத்மனால் கைப்பற்றப்பட்ட தேவலோக சங்கநீதி, பத்மநீதி, சிந்தாமணி ஆகிய அரிய செல்வங்களான கருங்குவளையில் நடப்பட்ட அரிய வகை செடியில் இருந்து இந்திரன் பெற்றான். நந்தி நதிக்கரையில் உள்ள முருகப்பெருமானை வழிபட்ட பிறகு ஆன்மாவுக்கும் ஜுவா ஆத்மாவுக்கும் கடவுளுக்கும் பரமாத்மா உள்ள தனித்துவமான உறவை உணர நந்தா தேவி தனது ஒப்பற்ற தீட்சையை பெற்றாராம். தணிக்கையில் முருகப் பெருமானை வழிபட்ட பாம்புகளின் அரசன் வாசுகிக்கு சமுத்திர மந்தனால் ஏற்பட்ட காயங்கள் குணமாகிவிட்டன. அகஸ்திய முனிவர் இங்குள்ள இறைவனை வணங்கிய பின் எப்போதும் இனிக்கும் ஒப்பற்ற தமிழ் என்ற அரிய தெய்வீக பரிசை பெற்றாராம். அதன் அழகு இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மகான்கள் மற்றும் கவிஞர்களால் பாராட்டப்பட்டது மற்றும் பாராட்டப்பட்டது. மாயவாதிகளின் தேசம் அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் திருவண்ணாமலையின் மிகவும் பிரபலமான துறவிகள் மற்றும் புகழ்பெற்ற முருக பக்தர். அவர் ஒரு தமிழ் அறிஞராம் மற்றும் ஒரு புகழ்பெற்ற கவிஞரும். தனிப்பட்ட ஆதாயம் மற்றும் இன்பத்தால் மிகவும் உந்தப்பட்டு அவர் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை தேவதாசிகளின் வீட்டில் விபசாரிகளுக்காக செலவழித்தார். பல ஆண்டுகளாக அவர் பல நோய்களுக்கு ஆளானதால் அவரது உடல் அதன் ஆற்றல் மிக்க இளமையை விரைவாக இழக்கத் தொடங்கியது. வருங்கால தருணங்களில் அருணகிரிநாதர் தான் பின்பற்றி வந்த பாதையை உணர்ந்தார். பல ஆண்டுகளாக அவர் நினைத்ததை எடுத்துக்கொண்டு வழியில் காயப்படுத்தியவர்களுக்கு ஒரு சாபம் கொடுக்காமல் அவரது அழிவுக்கு வழிவகுத்தது.
நேர்மையான பாதைக்கு எதிரான தனது குற்றங்களை உணர்ந்த அவர் தனது வாழ்க்கையை முடிக்க முடிவு செய்தாராம். அவர் மன்னிப்பு கோரினார். பின்னர் கோவிலின் உச்சியில் இருந்து குதித்தார். ஆனால் சர்வ வல்லவரால் காப்பாற்றப்பட்டாராம். முருகன் தன் படைப்புகளின் மூலம் மற்றவர்களை உயரச் செய்யும் ஒரு தெய்வீக பணியை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக தனக்காக வாழ்க்கை அதிகம் சேமித்து வைத்து உள்ளதாக கூறினார். ஒரு காலத்தில் சாவுக்கும் இருளின் தாடைகளுக்கும் இடையில் சிக்கி தவித்த அருணகிரிநாதர் இப்போது கைகளில் தன்னை கண்டார். அது பிரகாசத்தின் அற்புதமான கதிர்களை வெளிப்படுத்தியது மற்றும் தனது கண்களால் முருகப்பெருமானை கண்டார். முருகப்பெருமான் பின்னர் அருணகிரிநாதருக்கு அருணகிரிநாதர் அருளிய கவிதையின் முதல் வாக்கியத்தை உலகம் புகழ்பெற்று முத்தை தரு பத்தித்திருநாகை என்ற பாடலுடன் உதவினார். பின்னர் அவர் தனது தெய்வீக பணியை தொடங்கினார். இறைவனின் பரிசுத்த வார்த்தையை நாடு முழுவதும் பரப்பினாராம். அருணகிரிநாதரின் மிகவும் பிரபலமான படைப்புகள் திருத்தணி முருகனின் சுவர்களில் வரலாற்றின் பக்கங்களில் சென்று உள்ளன. அவர் அங்கு பணிபுரிந்த முருகப்பெருமானின் பிரகாசத்துடன் அமைதியான மற்றும் அமைதியான சூழ்நிலையை அவர் பாராட்டினார். வருங்காலத்தில் வந்த சித்தர்கள் பலர் இங்கு மன அமைதி கண்டுள்ளனர். சுவாரஸ்யமான உண்மைகள் என்னவென்று பார்ப்போம். திருத்தணியில் முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணம் நடந்ததாக ஐதீகம். இக்கோயிலில் உள்ள அனைத்து யானைகளும் கிழக்கு நோக்கி உள்ளது. ஜுவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள தொடர்பை புரிந்து கொண்டு திருத்தணியில் நந்தாதேவி தீட்சையும் ஒளியும் பெற்றதாக கூறப்படுகிறது. திருத்தணி சரவண பொய்கை மலையடிவாரத்தில் உள்ள புனித குளம் அதன் குணப்படுத்தும் விளைவுகளுக்கு மிகவும் பிரபலமானது. ஏனெனில் ஓடும் நீரில் கந்தகம், இரும்பு மற்றும் பல தாதுக்கள் நிறைந்துள்ளதாம். ஒரு நபர் அங்கு நீராடியவுடன் அவரது உடல் மற்றும் மனப்பிரச்சனைகள் இரண்டிலும் குணமடைகிறார். கோயிலின் முதன்மை கருவறை 1,00,000 ருத்ராட்சங்களை கொண்டு கட்டப்பட்டுள்ளது. மற்றொரு சுவாரஸ்யமான உண்மை என்னவென்றால், மார்ச் மாதத்தில் தொடர்ந்து 3 நாட்கள் சூரிய உதயத்தை முதன்மை கருவறைக்குள் அனுமதிக்கின்றன. முதல் நாள் அது முதன்மை தெய்வத்தின் பாதங்களை தொடும்.
இரண்டாவது நாள் அது அதன் இதயத்தில் விழுகிறது மற்றும் இறுதி நாளில் அது தலையை மூடுகிறது. இதுதான் திருத்தணியின் வரலாறை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். இப்பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.